நம்ம 63 நாயன்மார்களை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி சுந்தரமூர்த்தி நாயனாரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனோட நிழல்ல இருந்து வந்ததா சொல்லப்படுது. அவரோட வேலை என்ன? கைலாயத்தில் இருக்க நந்தவனத்துல பூக்களை பறிச்சு மாலைய கட்டி சிவபெருமானுக்கு போடுவாரு. பெருமான புகழ்ந்து பாடுவாரு. ஒரு நாள் நந்தவனத்துல பூ பறிக்க போனாரு. அங்க அனந்தினி, கமலினின்னு ரெண்டு தேவலோக பெண்களை பார்த்தாரு. அந்த நிமிஷமே அவங்க அழகுல மனச பறி கொடுத்துட்டாரு. உடனே சுதாரிச்சு தப்புன்னு மனம் வருந்தினாரு. பூக்கள்லாம் பறிச்சுக்கிட்டு மாலை கட்டிக்கிட்டு சிவபெருமான்கிட்ட போனாரு. சிவபெருமான், சுந்தரா, நந்தவனத்துல என்ன பார்த்த அப்படின்னு கேட்டாரு. உடனே சுந்தரர், சாமி தப்பு நடந்துருச்சு, அடியனை மன்னிக்கணும்னு சொன்னாரு. நீ ஆசைப்பட்டது தப்பு இல்ல, ஆனா கைலாயம் காமத்துக்கான இடம் இல்ல, ஆசைப்பட்ட இடம் தான் தவறுன்னு சொல்லி நீ பூலோகத்துல போய் அந்த ரெண்டு பெண்களையும் மணந்து அப்புறம் கைலாயத்துக்கு வா அப்படின்னு சொன்னாரு. சுந்தரர் சாமிய பார்த்து அழுது மன்றாடுனாரு. நான் தெரியாம செஞ்சுட்டேன், உங்க திருவடியில கிடைக்கிற பேரின்பத்தை விட்டுட்டு பூலோகத்துல போய் சிற்றின்பத்துல போய் என்னை தள்ளி விடுறீங்களே அப்படின்னு அழுதாரு. அதுக்கு சாமி, நீ அந்த ரெண்டு பெண்கள் பார்த்து ஆசைப்பட்டியில, போ, அந்த பெண்களோட வாழ்ந்துட்டு அப்புறம் வந்து என்னை வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சிவபெருமான் என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொன்னாரு. உடனே சுந்தரரு, பெருமானே, நான் பூலோகத்துல போய் வாழும்போது தப்பு ஏதாவது செஞ்சேன்னா என்னை நீங்க தடுத்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. சுந்தரம் பூலோகம் வந்துட்டாரு. திருமுனைப்பாடின்னு ஒரு நாடு, அங்க வந்து திருநாவலூர்ன்ற ஊர்ல ஆதிசைவர் குலத்துல வந்து பிறந்தாரு சுந்தரமூர்த்தி நாயனாரு. அவங்க அப்பா சடையனாரு, அம்மா இசைஞானியர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுந்தரருக்கு நம்பி ஆரூரர் அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்க. நம்பி சின்ன குழந்தையா இருந்த போது வீதியில விளையாண்டுகிட்டு இருந்திருக்காரு. அத பார்த்த அந்த நாட்டு ராஜா, இந்த குழந்தைய நானே வளர்க்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்டாரு. ஏன்னா அவ்வளவு அழகான குழந்தை. சடையனாரு சம்மதிச்சிட்டாரு. நம்பி அரண்மனையில அந்தன குழந்தையாவே தான் வளர்ந்தாரு. நல்லா வளர்ந்து கல்யாண வயசு அடைஞ்சிட்டாரு. பக்கத்துல புத்தூர்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல சிவாச்சாரியார் ஒருத்தர் இருந்தாரு. அவரோட மக சடங்கவி. அந்த பொண்ணை பார்த்து நம்பிக்கை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பெரியவங்க எல்லாம் முடிவு செஞ்சு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க. கல்யாண நாளும் வந்துருச்சு. நம்பியும் கல்யாண மேடையில போய் உட்கார்ந்துட்டாரு. சிவபெருமான் முதல்லயே சொன்ன மாதிரி நம்பிய தடுத்தாட்கொள்ளணும்னு நினைச்சாரு. சிவபெருமான் வயசான சிவனடியார் வேஷத்துல கல்யாண பந்தலுக்கு போனாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டாங்க. அங்க மணமேடையில உட்கார்ந்து இருந்தாருல நம்பி, அவரும் சிவனடியார் பார்த்து கும்பிடுறாரு. சிவனடியாரு தான் வந்த விஷயத்த சொல்றாரு. நம்பி, நீ எனக்கு அடிமை, என் பின்னாடி வா அப்படின்னு சொன்னாரு. நம்பிக்கு கோபம் வந்துச்சு. நீ யாரு, பித்தனா பேயா அப்படின்னு கடுமையா திட்டிட்டாரு. இதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா அப்படின்னு கோபமா கேட்டார். சிவனடியார், என்கிட்ட இருக்கிறது சாட்சி ஒரு ஓலை தான், அத உன்கிட்ட காமிக்கணும்னு தேவையில்லை, என் பின்னாடி வா அப்படின்ட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்பி கோபத்தோட சிவனடியாருக்கு பின்னாடி ஓடுனார்.
போய் ஓலையை புடுங்கி கிழிச்சு போட்டாரு. உடனே சிவனடியார் பக்கத்துல நிக்கிறவங்களை எல்லாம் பார்த்து, என்னோட ஓலையை புடுங்கி கிழிச்சிட்டேன், இவன் என்னோட அடிமைன்னு உறுதியாயிருச்சு அப்படின்னு சொன்னார். அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் கேக்குறாங்க, எங்க நீங்க அடிமைன்னு சொல்றீங்க, அதுக்கு ஏதாவது சாட்சி வேணும்ல அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சிவனடியார் சொல்றாரு, இதை நிரூபிக்கணும்னா என்னோட திருவெண்ணைநல்லூருக்கு வாங்க அப்படின்னு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரும் சிவனடியார் பின்னாடி போறாங்க திருவெண்ணைநல்லூருக்கு. நம்பியும் நடந்து போறாரு. திருவெண்ணைநல்லூர்ல ஊர் தலைவர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் நடந்து எல்லா விவரத்தையும் சிவனடியார் சொல்றாரு. அங்க இருக்க பெரியவங்க சொல்றாங்க, அந்தனருக்கு அந்தனர் அடிமையாகிறது வழக்கம் இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க சொல்றது எப்படிங்க நம்புறது அப்படின்றாங்க. நம்பி கிழிச்சது படி ஓலைதான், என்கிட்ட மூல ஓலை இருக்கு, நான் எடுத்துக்கிட்டு வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க சிவன் கோயிலுக்கு போய் கருவறையில இருக்க ஒரு ஓலையை எடுத்துக்கிட்டு வர்றாரு. வந்து ஓலையை எல்லாத்தையும் கொடுக்கிறாரு. எல்லாரும் பாக்குறாங்க. அந்த ஓலையில எல்லா விவரமும் இருக்கு. அடியில நம்பியோட பாட்டனாரும் கையெழுத்து போட்டிருக்காரு. ஆமா, நம்பியோட பாட்டனார் கையெழுத்து போட்டிருக்காரு. அதுல ஒருத்தவங்க கேக்குறாங்க, ஏங்க இது நம்பியோட பாட்டனார் தான் கையெழுத்து போட்டாரா, இது எப்படிங்க நம்புறது அப்படின்னு. அப்புறம் நம்பியோட வீட்டுக்கு போய் பழைய ஓலை ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சிவனடியார் சொல்றாரு. உடனே போய் எடுத்துட்டு வர்றாங்க. ரெண்டையும் ஒப்பிட்டு பாக்குறாங்க. பார்த்தா எல்லாமே சரியா இருக்கு. சரிங்க, நீங்க திருவெண்ணைநல்லூர்னு சொல்றீங்க, இந்த ஊர்ல உங்களை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சிவனடியார் அந்த ஊர்ல இருக்க சிவன் கோயிலை காட்டி, இதுதான் என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள போயிட்டாரு. நம்பி மட்டும் கோயிலுக்குள்ள போறாரு. சிவனடியார் போய் தேடுறாரு. அவர் எங்க போனாருன்னு தெரியல. ஆனா சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. அதை பார்த்த நம்பி கண்ணீர் மல்க மனமுருகி வேண்டாரு. அப்ப சிவபெருமான், சுந்தரா, உன்னை தடுத்தாட்கொள்ளவே இந்த வேஷத்துல வந்தேன். சிவபெருமான், சுந்தரா, என்னைய சுந்தர தமிழ்ல பாடு அப்படின்னு சொல்றாரு. சுந்தரர் எனக்கு எதுவுமே தெரியாது, எப்படி பாடுறது அப்படின்னு கேக்குறாரு. அப்ப சிவபெருமான், இப்பதான் கொஞ்சம் முன்னாடி கல்யாண வீட்டுல பாடுனியே அதையே பாடு அப்படிங்கிறாரு. நீங்க யாருன்னே தெரியாம உங்களை வன்மையா திட்டிட்டேன், என்னைய பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டாரு சுந்தரர். அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, பித்தனா பேயான்னு திட்டினி இல்ல, அதையே முதலடியா வச்சு பாடு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் சுந்தரர், பித்தா பிரைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள், அத்தா இனி உனக்கு ஆளாய் அல்லேன் எனலாமே அப்படின்ற பாட்டு முதல் பாட்டு. அதுதான் பாடுறாரு. ஒவ்வொரு சிவாலயங்களுக்கா போய் பதியங்கள் பாடு அப்படின்னு சொன்னாரு. சுந்தரரும் ஒவ்வொரு சிவாலயங்களுக்கா போய் பதியங்கள் பாடினாரு. அந்த சடங்கவின்ற பொண்ணு இருக்கு இல்லையா, அது நம்பியோட நினைவாவே இருந்து சிவனடி சேர்ந்துட்டாங்க. அப்புறம் ஒவ்வொரு கோவிலா பதியம் பாடிக்கிட்டே திருவாரூர் போனார் சுந்தரர். அங்க சிவபெருமான் எல்லாத்துக்கிட்டையும் என்னோட தோழன் வர்றான்னு சொல்லி சொன்னார். தம்பிரான் தோழன் அப்படின்ற பேரும் கொடுத்தாங்க. அங்க இருக்க பெரியவங்க எல்லாம் சுந்தரரை ரொம்ப மரியாதையா கோயிலுக்கு கூட்டு போறாங்க. சிவபெருமானை நினைச்ச பதியம் எல்லாம் பாடுறாரு. சிவபெருமானுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்ப சொல்றாரு, இனிமே நீ இல்லறத்தில் ஈடுபட்டு வாழ்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை தடுத்தாட்கொண்ட போது நீ திருமண கோலத்தில் இருந்தாய், இனிமே எப்பவுமே அப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சுந்தரரும் எப்பவுமே மாப்பிள்ளை மாதிரி திருமண கோலத்திலேயே தெரிஞ்சாரு. அப்ப திருவாரூர்ல பரவநாச்சியாருன்னு ஒரு சிவனடியார் இருந்தாங்க. அவங்கள கோயில்ல பார்த்ததுமே விரும்ப ஆரம்பிச்சுட்டாரு சுந்தரர். பரவநாச்சியாரும் சுந்தரரை பார்த்ததையுமே லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இவங்களோட பெற்றோர் பெரியவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா குடும்பம் நடத்துறாங்க. அப்புறம் குண்டையூர்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒரு வயசானவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரோட கனவுல போய் சிவபெருமான் சொல்றாரு, சுந்தரனுக்கு நெல்லு கொடுத்திருக்கேன், அதை நீ அவங்கிட்ட சேர்த்துரு அப்படின்னு சொல்றாரு. அந்த பெரியவரும் கண்ணு முழிச்சு பாக்குறாரு. ஊர் முழுக்க நெல்லு மலைமலையா குவிஞ்சு கிடக்குது. உடனே சுந்தரருக்கு ஆள் அனுப்பி வர சொல்றாரு. சுந்தரன் வந்து பாக்குறாரு. குண்டையூர்ல பார்த்தா வெறும் நெல்லு மலைமலையா குவிஞ்சு கிடக்கு. அப்படி இதை எப்படி நான் தூக்கிட்டு போறது அப்படின்னு உடனே சிவபெருமானை நினைச்சு பாட ஆரம்பிச்சுட்டாரு. பதியங்கள் பாடவுமே சிவபெருமான் என்ன செஞ்சிட்டாரு, அந்த சிவகணங்கள்லாம் இருக்காங்கல்ல அவங்களையெல்லாம் விட்டு இந்த நெல்லை பூரா கொண்டு போய் திருவாரூர்ல சேருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சிவகணங்களும் போய் திருவாரூர்ல சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, பரவநாச்சியாரும் சுந்தரரும் ஊர்ல இருக்க மக்களுக்கு அந்த நெல்லை தானமா கொடுத்துட்டாங்க. அப்புறம் சுந்தரர் பல கோயில்களுக்கு போய் பதிகம் பாடினாரு. அப்ப திருமுதுகுன்றம் அப்படின்னு ஒரு கோயில்ல போய் பாடும்போது தனக்கு தங்க காசு வேணும் அப்படின்ட்டு பாடுறாரு. உடனே சிவபெருமான் என்ன செய்யறாரு, தங்க காசா கொடுத்தாரு, தங்க மலையே கொடுத்துட்டாரு. 12,000 பொற்காசு ஒரு குவியலா கொடுத்துட்டாரு. அதை பார்த்த சுந்தரர் என்ன செய்யறாரு, இதை நான் எப்படி தூக்கிட்டு போறது திருவாரூருக்கு, இதை கொண்டாந்து எங்க ஊர்ல கொடுங்க, திருவாரூர்ல கொடு அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா அவரு ஃப்ரெண்ட் இல்லையா, தோழர் இல்லையா, அதனால அதிகாரமா கேக்குறாரு, என்னால எல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, திருவாரூர்ல கொண்டாந்து கொடுங்க அப்படின்றாரு. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, உன்னால தூக்கிட்டு போக முடியாது இல்ல, பக்கத்துல மணிமுத்தாறு ஓடுது இல்ல, அந்த மணிமுத்தாறுல குத்தி கொண்டு போடு, திருவாரூர்ல போய் கமலாலய குளத்துல போய் எடுத்துக்க போ அப்படின்னு சொல்றாரு. நம்பியும் அதுல ஒரு காசை மட்டும் கையில எடுத்து வச்சுக்கிட்டு எல்லா காசையும் ஆத்துல போட்டுறாரு. அப்படியே ஒவ்வொரு கோயிலா பாடிக்கிட்டே திருவாரூர் போறாரு. திருவாரூர் போனதையும் கோயில்ல போய் சாமியை கும்பிட்டுட்டு ஊர் மக்கள் எல்லாம் பார்க்க அந்த குளத்துல, கமலாலய குளத்துல போய் அந்த காசை போய் எடுக்கிறாரு. ஊரெல்லாம் பாக்குறாங்க. சந்தேகம் வரும்ல, என்னடா கோயில் குளத்துல போய் காசு எடுக்கிறாரு, கோயில் காசா அப்படின்னு நினைப்பாங்கல்ல. உடனே தான் ஒரு காசை எடுத்து வச்சிருந்தாருல்ல, அந்த காசை எடுத்து காமிக்கிறாரு. ஒப்பிட்டு பார்த்தா ஒரே காசா இருந்துச்சு. உடனே வந்து ஊருக்கெல்லாம் அவ்வளவுதான், சுந்தரரோட பெருமை ஊரெல்லாம் தெரிஞ்சிச்சு. அப்போ ஒரு நாள் மலைநாட்டை சேர்ந்த சேரமான் பெருமாள்ங்கிற ஒரு ராஜா, அவர் வந்து சுந்தரரை கூப்பிட்டு தன்னோட கொஞ்ச நாள் தங்கணும்னு ரொம்ப பிரியப்பட்டு கூப்பிடுறாரு. இவரும் சரின்னு போறாரு. போன கொஞ்ச நாள் அவரோட இருந்து அங்க இருக்க திருத்தலங்களுக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப ஃப்ரெண்டா இருக்காங்க. அப்புறம் சரின்னு இவரு சுந்தரர் வந்து கிளம்புறாரு. நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது சேரமான் பெருமாள் என்ன செய்யறாரு, பொண்ணையும் பொருளையும் கொடுத்து நீங்க கொண்டுட்டு போங்க அப்படின்னு கொடுக்குறாரு. அப்ப அவரோட அடியார் எல்லாம் இருப்பாங்களா, சுந்தரரோட அடியார் இருப்பாங்களா, அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த பொன் பொருளை எல்லாம் தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கொங்கு நாட்டுல ஒரு இடத்துல வந்துகிட்டு இருக்கும் போது என்ன செய்யறாங்க, சிவபெருமான் என்ன செய்யறாரு, நம்ம கொடுக்காம யார் கொடுக்கறதையும் இவன் வாங்கிட்டு வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு சிவகணங்களை விட்டு அந்த திருடங்க மாதிரி வந்து சிவகணங்கள்லாம் அந்த பொன் பொருள் எல்லாம் புடுங்கிட்டு போயிடுறாங்க. போதுமே இவருக்கு ரொம்ப மனசு இதாயிருது. சரின்ட்டு அப்படியே இதுக்கு கொங்கு நாட்டுல வந்து ஒரு கோயில்ல சிவபெருமான் இருக்காரு. அங்க போய் பார்த்து, நீ எல்லாம் இருக்கில்ல இங்க, நான் கொண்டு வந்த பொன் பொருளை ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான், நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற இங்க அப்படின்னு அவர்கிட்ட போய் சண்டை போடுறாரு. சண்டை போட்ட உடனே உடனே சிவபெருமான் சொல்றாரு, உனக்கு என்ன பொன் பொருள் தானே வேணும் அப்படின்னு அந்த காணா போன பொருள் எல்லாத்தையும் சிவகணங்களை விட்டு கொண்டாட சொல்லி அவர் கையில தேக்குறாரு. அப்புறம் சுந்தரர் பல கோயில்கள்ல பதிகம் பாடிக்கிட்டே திருவொற்றியூர் போனாரு. அங்க போனா சங்கிலி நாச்சியார் அப்படின்ற ஒரு பொண்ணை பாக்குறாரு. அவங்கள பார்த்த உடனே விரும்ப ஆரம்பிச்சுட்டாரு. சரி, புது ஊரா இருக்கு, அந்த பொண்ணை போய் நான் எப்படி கல்யாணம் பண்றதுன்னு சொல்றது, ஏற்கனவே ஒரு கல்யாணம் வேற ஆயிருச்சு. அதனால சிவபெருமான் கிட்ட போறாரு. நான் அந்த பொண்ணை விரும்புறேன், எனக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன செய்யறாரு, சங்கிலி நாச்சியார் கனவுல போய் சொல்லி சுந்தரர் உன்னை மனம் செய்ய விரும்புறான் அப்படின்னு போய் சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு அதுக்குள்ளேயே இவரை பத்தி எல்லாமே விசாரிச்சு வச்சிருச்சு. அவங்க சொல்றாங்க, அவங்க ஏற்கனவே அவர் கல்யாணம் ஆனவரு, என்னைக்காவது ஒரு நாள் என்னை விட்டுட்டு திருவாரூருக்கு போக மாட்டாருன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. அப்ப சிவபெருமான் சொன்னாரு, என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு அவன்கிட்ட சத்தியம் வாங்கிக்க அப்படின்னாரு. சங்கிலியாரும் சம்மதிச்சுட்டாங்க. சுந்தரரும் சங்கிலி நாச்சியாருக்கு சத்தியம் செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ சிவபெருமான் சுந்தரர் கிட்ட வந்து சொல்றாரு, என்னன்னா சங்கிலி நாச்சியார் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி தர சொல்லி கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் சத்தியம் பண்ணி தர்றேன், நான் சத்தியம் பண்ணி தரும்போது நீங்க கருவறையில இருக்கக்கூடாது, வெளியில இருக்க மகிழ மரத்தடியில போய் உட்கார்ந்துக்கணும்னு சொல்றாரு. சிவபெருமானும் சரின்னு சம்மதிக்கிறாரு. இங்கே சொல்லிட்டு தன்னோட திருவிளையாடல ஆரம்பிக்கிறாரு சிவபெருமான். நேரா சங்கிலி நாச்சியார்கிட்ட போறாரு. இந்த மாதிரி அவன் கருவறை முன்னாடி சத்தியம் பண்ணி தரேன்னு சொன்னா நீ ஒத்துக்க கூடாது, நீ வந்து மகிழ மரத்தடியில எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாரு. அந்த அம்மாவும் சம்மதிச்சாங்க. அடுத்த நாள் காலையில சங்கிலி நாச்சியார் தன்னோட தோழிகளோட சேர்ந்து கோயிலுக்கு வர்றாங்க. ஊர் பெரியவங்களும் வர்றாங்க. சுந்தரரும் அங்க இருக்காரு. அப்ப அவங்க தோழிகள்லாம் சொல்றாங்க சுந்தரரை பார்த்து, எங்க சங்கிலி நாச்சியார நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னாக்க சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவர் என்ன செய்யறாரு, நேர கருவறைக்கு போறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, இங்கே இல்ல மகிழ மரத்தடியில வந்து சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இவர் முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. அப்புறம் வேற வழி இல்ல, அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. மகிழ மரத்தடியில கூட்டிட்டு போய் சத்தியம் பண்ணி கொடுத்துடுறாரு. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா குடும்பம் நடத்துறாங்க. கொஞ்ச நாள் ஆயிருச்சு. இவருக்கு திருவாரூர் போகணும்னு ஞாபகம் வந்துருச்சு. திருவாரூர் போகணுமே, சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கோமே, எப்படி போறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல விடு அப்படின்னு திருவொற்றியூரை விட்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறாரு. ரெண்டு கண்ணும் தெரியாம போயிருச்சு.
அப்ப உடனே சிவபெருமானை நினைச்சு பாடுறாரு, அழுகுறாரு, பிறல்றாரு, உருள்றாரு. சிவபெருமான் கண்டுக்கவே இல்லை. சத்தியம் பண்ணி கொடுத்தீல்ல, சத்தியத்தை தவறலாமா, அதனாலதான் உனக்கு கண்ணு போயிருச்சு, என்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு கண்டுக்காம போயிடுறாரு. இவரு அழுன்னு அழுது உருண்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாரு, பாடுறாரு. கண்டுக்கவே இல்லை. அப்ப உமாதேவி இருக்காங்க. அம்மா நீங்களாவது எனக்கு கண்ணு கொடுங்கம்மான்னு அவங்கள்ட்ட ரொம்ப மனசு மன்றாடி கேக்குறாரு. கேட்ட உடனே அந்த அம்மா, அம்மா இல்லையா, மனசு இறங்கி ஒரு கண்ணை மட்டும் குடிச்சு இடது கண்ண, அப்பா இதுதான்ப்பா என் பாகம், வலது கண்ணு உங்க அப்பாவோட பாகம், அவர்கிட்ட போய் நீ கேட்டுக்கப்பா அப்படின்ட்டாங்க. சரி, ஒரு கண்ணு வந்துருச்சு இல்ல, கிளம்பிட்டாரு திருவாரூருக்கு. திருவாரூர் போனாரு. கோயில்ல உட்கார்ந்து சிவன்ட்ட கேக்குறாரு, எனக்கு இன்னொரு கண்ணை கொடு அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் தர முடியாது, நீ செஞ்சது தப்பு, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு. திட்டுறாரு திட்டுறாரு திட்டுறாரு, திட்டி பாடிக்கிட்டே இருக்கிறாரு. சுந்தரர் பாடுறதை கேட்டுட்டு இவர் திட்டுறது தாங்க முடியாம சிவபெருமான் உனக்கு கண்ணு தானே வேணும், இந்த புடி என்னை ஆளை விடு அப்படின்னு கண்ணை கொடுத்துடுறாரு. கண்ணை வாங்கினதையும் ரெண்டு கண்ணும் கிடைச்சிருச்சு. நேரா பரவை நாச்சியார்கிட்ட போறாரு. அந்த அம்மா வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க. சங்கிலியாரோட தொடர்புல இருக்கிறவங்களுக்கு இங்க என்ன வேலை, போங்க அப்படின்னு வெளியே தள்ளி கதவை சாத்திடுறாங்க. நேரா சிவபெருமான்கிட்ட வர்றாரு. வந்து அவ என்னை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டா, அவளை போய் சமாதானம் பண்ணி வை அப்படின்றாரு. இவரு வயசான சிவாச்சாரியார் மாதிரி வேஷத்துல போய் சுந்தரன் வந்திருக்கான் ஏத்துக்க அப்படின்னு பரவை நாச்சியார்கிட்ட போய் சொல்றாரு. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, உங்க வயசுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சத்தம் போட்டு போங்கன்னு அனுப்பிச்சிடுறாங்க. சுந்தரர்கிட்ட வந்து சொல்றாரு, என்னையும் திட்டி அனுப்பிச்சுட்டா அப்படின்றாரு. எந்த வேஷத்துல போனீங்க, உங்களை யாரு வயசான சிவாச்சாரியார் மாதிரி யார் போக சொன்னது, உண்மையான ரூபத்துல போக வேண்டியதுதானே அப்படின்னு சொல்றாரு. அப்ப சிவபெருமான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உண்மையான ரூபத்துல போறாரு. இத பார்த்த பரவை நாச்சியார் என்ன செய்யறாங்க, காலில் விழுந்து கும்பிடுறாங்க. சரின்னு சிவபெருமான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் சமாதானப்படுத்தி ஒண்ணு சேர்த்து வைக்கிறாரு. பரவை நாச்சியார் வந்து யார்கிட்ட, சுந்தரர்கிட்ட சொல்றாங்க, பங்குனி உத்தரம் வந்துருச்சு, அடியார்களுக்கெல்லாம் வந்து அன்னதானம் எல்லாம் பண்ணணும், கையில காசே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சிவபெருமான் என்ன செய்யறாரு, திருப்புகழூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு போய் சிவபெருமானை பார்த்து பதிகம் எல்லாம் பாடி எனக்கு காசு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிகம் பாடிட்டு அங்க ஒரு செங்கல் கிடக்கு, அந்த செங்கலை தூக்கி தலையில வச்சுட்டு பேசாம படுத்து தூங்கிடுறாரு. தூங்கி முழிச்சு பாக்குறாரு, அந்த செங்கல் தங்கமாயிருச்சு. அப்புறம் என்ன, எடுத்துட்டு வந்து பங்குனி உத்தரத்தை சிறப்பா கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் சுந்தரர் வரிசையா ஒவ்வொரு கோயிலா பாடிக்கிட்டே போறாரு. அப்ப அவிநாசியில ஒரு கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு அந்த மாட வீதி வழியா நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்போ எதிர் எதிர் வீடு, ரெண்டு வீட்டுல ஒரு வீட்டுல அழுக சத்தம் கேக்குது, ஒரு வீட்டுல மங்கள இசை கேக்குது. உடனே மங்கள இசை கேட்கிற வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுல போய் கேக்குறாரு, என்ன விசேஷம் அப்படின்னு. இங்க இருக்க குழந்தைக்கு பூணூல் போட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அழுக சத்தம் கேக்குது இல்ல, அந்த வீட்டுல முன்னாடி போய் கேக்குறாரு. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த வீட்டுல இருந்த ஒரு குழந்தை கோயில் குளத்துல போய் குளிக்க போச்சு, முதல்ல கடிச்சிருச்சு, செத்து போச்சு அந்த புள்ள, அதை நினைச்சு அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படியா அப்படின்ட்டு உங்க வீட்டுக்குள்ள போறாரு. போன சுந்தரரை பார்த்த உடனே அவங்க எல்லாம் தன்னோட துக்கத்தை எல்லாம் மறைச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு உபசரிச்சு அவங்க உபசாரம் எல்லாம் பண்றாங்க. உடனே இவர் கேக்குறாரு, எந்த கோயில் குளத்துல உங்க குழந்தைய வந்து முதல்ல சாப்பிட்டுச்சு அப்படின்னு கேக்குறாரு. வாங்க அப்படின்னு அவங்களையும் கூட்டிட்டு போய் அந்த கோயில் குளத்தை காமிக்க சொல்றாரு. அங்க போய் காமிச்ச உடனே சிவபெருமானை நினைச்சு பதிகம் பாடுறாரு. பாடுன உடனே அந்த என்ன செய்யுது, முதல வாயிலிருந்து எந்த வயசுல முதல்ல கடிச்சுச்சோ அதுல இருந்து வெளியில வந்து படியேறி மேல வர வர இப்ப என்ன வயசு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துருது. உடனே உங்க பெற்றோருக்கு எப்படி இருக்கும், ஆனந்த கண்ணீர் விட்டு சுந்தரரை பார்த்து வணங்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுல இருந்து சுந்தரரோட பெருமை ரொம்ப பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு திருத்தலமா போய் பதிகங்கள் பாடிக்கிட்டே கடைசியா திருவஞ்சைக்களம்ங்கிற திருத்தலத்துக்கு போய் எனக்கு இந்த பூலோக வாழ்க்கை போதும், முக்தி வேணும்னு கேக்குறாரு. அப்புறம் கோயிலை விட்டு வெளியில வர்றாரு. அப்போ சிவகணங்கள் சூழ ஒரு வெள்ளை யானை வந்து நிக்கிது. உங்களை சிவபெருமான் அழைச்சிட்டு வர சொன்னாருன்னு சிவகணங்கள் சொல்றாங்க. சுந்தரமூர்த்தியும் ஐராவணம்ங்கிற வெள்ளை யானையில ஏறி கைலாயம் போய் சிவபெருமான் உமாதேவி முன்னாடி நிக்கிறாரு. சிவபெருமானும் தேவியும் ஆசீர்வாதம் பண்றாங்க. சுந்தரமூர்த்தியோட வாழ்க்கை கைலாயத்துல தொடங்கி கைலாயத்திலேயே முடிஞ்சிருச்சு. அடுத்த பதிவுல சுந்தரமூர்த்தி பாடின ஒவ்வொரு நாயன்மார்களை பத்தி பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க. நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.